அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். எங்களுடைய நாடை எடுத்துக்கிட்டால் எப்பயுமே இப்பயும் இல்லை, எப்பயுமே வந்து எங்களோட நாடு வந்து ஒரு அழகான நாடு. சுற்றுலா பயணிகள் கூட எந்த இடத்தும் அது கரையோர பிரதேசமாக இருக்கலாம், மத்திய மலைநாடாக இருக்கலாம், எந்த இடத்துக்குனாலும் இலங்கை ஒரு அழகான நாடுன்ட்டுன்னு அந்த இடத்த தேடி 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 போயிட்டு எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் வந்து ரசித்து அந்த இடத்துல இருந்து அந்த நம்ம நாட்டுக்கு மேலே ரொம்ப அன்பாக ஒரு பாசமாக வந்து இருந்துட்டு போகிற அளவுக்கு நம்ம ஒரு நாடு வந்து அழகான நாடு. ஏன் நம்மளுக்குமே நம்ம நாடு எவ்வளோ அழகு அப்படிங்கிற நமக்குமே தெரியும். அப்போ அப்படின்னா இவ்வளோ ஒரு அழகான நாடு இன்றைக்கி இப்படி இந்த மாதிரி ஒரு சீர்குலைஞ்சு போயிடுச்சு, நிலை குலைஞ்சு போயிட்டுருக்கே இந்த நாடு அப்படிங்கல நாம் மட்டும் எங்கள் நாடை பற்றி கவலைப்படல, வெளிநாட்டில் எத்தனையோ உறவுகளும் எங்கள் நாட்டை பற்றி ரொம்ப கவலைப்படுறாங்க. ஐயோ இவ்வளோ அழகான நாடு இப்படி ஆகிருச்சே, நானுமே இந்த நாட்டுக்கு போய் இருக்கிறேன், சாப்பிட்ருக்கேன் அப்படி எங்களோட சாப்பாடை ரசித்து சாப்பிட்ருக்காங்க, எங்களோட இயற்கையை ரசிச்சிருக்கிறாங்க, எங்களோட உறவுகளை ரசிச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி எங்கள் நாட்டை பற்றி இவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அப்போ இப்படி இருந்த நாடு எனக்கு இவ்வளோ ஒரு இப்படி ஒரு சிக்கலான ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நாடு ஆகிருச்சு அப்படிங்கிற வேதனையை நிறைய பேர் தெரிவிச்சிட்ருக்காங்க. அதே போல் இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கிற பல நாடுகள் எண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு பல நாடுகள் வந்து எங்களுக்கு எவ்வளவோ உதவிகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த உதவி உண்மைக்குமே மழை வெள்ளம் போல் எங்களுக்கு இன்றைக்கி இந்த நம்ம நாடு வந்து ஒரு மழை மாறி மழை வெள்ளத்தில் இன்றைக்கி எப்படி ஆகுனுச்சு, அதே போல் அந்த உதவிகளும் மழை வெள்ளத்தை விட அதிகமாக எங்களுக்கு உதவி கிடைக்கிது. இந்த உதவி கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவ்வளோ உதவி இருந்தும் இன்றைக்கும் ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் பசி பட்டினியோடு இருக்கிற உறவுகளும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த உதவிகளை கையெடுக்கிறவங்க, களத்தில் களப்பணியில் வேலை செய்கிறவங்க எல்லாமே தயவு செய்து எங்களோட உறவுகளை போய் தேடி பாருங்கள். எங்கே உதவி வேணும்னு போய் தேடி பாருங்கள். அவங்களுக்கு கட்டாயமாக அவங்களுக்கு தேவையான உதவிகளை கட்டாயமாக செஞ்சு கொடுங்க. ஒரு சிலர் வந்து உதவி கிடைச்சும் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி அப்படி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. நம்மளாம் களத்தில் இல்லை, நம்மளாம் வெளிநாட்டிலேருந்து இந்த நேரத்தை எங்களோட உறவுகளுக்கு இலங்கையிலேருந்து உதவ முடியலை அப்படிங்கிற ஒரு வேதனை ஒரு பக்கம் இருந்தாலும், வெளிநாட்டில் இருந்தாலும் என்னால் என்னோடய மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ கிடைக்குதே அப்படிங்கிற ஒரு நிம்மதி கொஞ்சம் இருக்குது. எனவே களத்தில் வேலை செய்கிற அன்பார்ந்த உறவுகளை, எங்கள் உறவுகள், எங்களோட குழந்தைகள், எங்களோட வயசான பெரியவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் சாப்பாடு இல்லாமல் ஒருத்தருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வேதனை இல்லாமல் இப்போ இருக்கிற உறவுகளை நம்ம பாதுகாக்கணும். அதனால் இதில் வந்து அத்தியாவசிய தேவைகள் ரொம்ப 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 முக்கியம். அதனால் சாப்பாடு அந்த மாதிரி விஷயங்களை எங்களுக்கு கஷ்டப்பட தேவை நிறைய உதவி கிடைக்கிது. அப்போ கிடைக்கிற உதவி எடுத்து யாருக்கு அந்த உதவி போய் கிடைக்கணுமோ அவங்களுக்கு போய் கட்டாயமாக கிடைக்கணும். அதே போல் ரொம்ப தூரம் தேடி களத்தில் உண்மைக்குமே இறங்கி வேலை செய்கிற எங்களோட உறவுகள், எங்களோட சகோதரங்களை எல்லா இடத்துலையும் போய் தேடி இலங்கை முழுக்க தேடுங்க. எந்த இடத்துல உதவி வேணும்னு கேளுங்க. யாராச்சும் உதவி கேட்டாங்கன்னா உடனடியாக அவங்கள போய் தேடி பார்த்துட்டு அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த கிடைக்கிற உதவிகளை எடுத்து நல்லபடியாக அந்தந்த மக்களுக்கு கொண்டு போயிட்டு சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப தயவாக கேட்டுக்கிறேன். ஏன்னு சொல்லி கேட்டால் இன்றைக்குமே நிறைய பேர் எங்களுக்கு இது வரைக்கும் இன்றைக்கி இத்தனை நாளாச்சு, நாங்கள் எங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு இல்லை, ஒரு நேரம் தண்ணி இல்லை, அதே மாதிரி எங்களை குழந்தைங்களை விட்டுட்டு எங்களை கணக்கெடுக்கலை, எங்களை பார்க்கலை இப்படிங்கிற ஒரே குறை சொல்கிறதும் அழுது புலம்புறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அப்போ இதெல்லாம் சரியாகணும். ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தான். எல்லாரையும் போயிட்டு பார்த்து பார்த்து எல்லாருக்கும் சரியான முறை செய்கிறது ரொம்பவே கஷ்டம் தான். இருந்தாலும் கஷ்டப்படுறதோட கஷ்டப்படுறதான் எந்த ஒரு குறையும் இல்லாமல் யாரும் குறை சொல்லாத அளவுக்கு எங்களோட உறவுகளை நாம் பாதுகாக்கணும். எனவே அன்பார்ந்த உறவுகளை, களப்பணியில் இருந்து வேலை செய்கிற எங்களோட உறவுகள் இந்த விஷயத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்களையும் பாதுகாக்கணும்னு சொல்லி ரொம்ப தயவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உறவுகளை.